பாடுறேன்னா இப்போ உங்களுக்கு அம்மனை பற்றி ஒரு சின்ன பாட்டு பாடுறேன். நீங்கள் கொஞ்சம் ஏன்னா ஆடி மாதம் முடிய போகுது, அம்மனை போற்றி புகழ்ந்து பாட்டு பாடுவோம். பாட்டு கேளுங்க. சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே, சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே, சூரியனோ உமையே குமரியே, சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே. அந்தமும் ஆதியும் இல்லா ஜோதியே, அந்தமும் ஆதியும் இல்லா ஜோதியே, அந்தமும் ஆதியும் இல்லா ஜோதியே, அந்தமும் ஆதியும் இல்லா ஜோதியே, அமரியனும் தாயே பகவதி நீயே அருள்புரிவாயே, பைரவி தாயே உன் பாதம் சரணமே. சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே, சூரியனோ உமையே குமரியே, சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே. வீரமும் தீரமும் சீரும் செல்வமும், வீரமும் தீரமும் சீரும் செல்வமும், வீரமும் தீரமும் சீரும் செல்வமும், வீரமும் தீரமும் சீரும் செல்வமும், தேர்ந்த கலை ஞானம் தானம் தியானம் மாதரின் மானம் காத்திட வேண்டும் கண் காணும் தெய்வமே. சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே, சூரியனோ உமையே குமரியே, சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே.